Hi குட்டீஸ், welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் தேர்ட் டேர்மில் இருக்கக்கூடிய தமிழ் ஒர்க் புக்கோட ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ரெண்டு லெசனுக்கான ஆன்சர்ஸ் வந்து நம்ம போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம தேர்ட் லெசனுக்கு உண்டான ஆன்சர்ஸ் பார்க்கலாங்களா? ஓகே, தேர்ட் லெசன் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? தலைமை பண்பு. தலைமை பண்பு அந்த லெசனை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி அந்த லெசன் நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய லெசன் நம்ம டீச் பண்ணியாச்சு. பார்க்காதவங்க அந்த வீடியோவும் பார்த்துட்டு வாங்க. ஓகே, அடுத்து பாருங்க, இங்கே இதில் முதல் எழுத்தை மாற்றுவேன் விடையை எழுதுவேன். முதல் எழுத்தை மாற்றுவேன் விடையை எழுதுவேன். முதல் எழுத்தை மட்டும் மாற்றி அதுக்குண்டான ஆன்சர் பண்ணலாமா? பாருங்க, ஊர் மக்களுக்கு செய்தி அறிவிக்கும் அரசு, அது முதல் எழுத்தை மாற்றினா என்ன வரும்? முரசு. அப்புறம் பாருங்க, மக்கள் அதிகமாக கூடினால் ஒன்று ஆட்டம், இன்னொன்று கூட்டம். அடுத்து விவசாயம் என்பது ஒரு எழில், அதோட ஃபர்ஸ்ட் லெட்டர் எழுத்தை மாற்றினா அழகு இல்லை. அடுத்து அடிப்பட்டவருக்கு செய்ய வேண்டியது உதவி, இங்கே பதவின்னு இருக்கு, இங்கே உதவி. துவர்ப்பு என்பது அவைன்னு கொடுத்துருக்காங்க, இங்கே சுவை. சரிங்களா? இந்த மாதிரி முதல் எழுத்தை மட்டும் மாற்றிட்டு நம்ம எழுதணும். அடுத்து பாருங்க, படிப்பேன் கண்டுபிடிப்பேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? தட்டு தவளை இரண்டிலும் உண்டு. என்ன எழுத்து இருக்கு? தாய் இருக்கா? அப்போ அந்த இரண்டிலும் இருக்கக்கூடிய எழுத்துக்களை நம்ம எடுத்து இங்கே எழுதணும். அடுத்து பாருங்க, காலை மாலை, இதில் ரெண்டிலும் உள்ளது லை, இங்கே எழுதிருக்கோமா? அடுத்து வறுமை நேர்மை, இரண்டிலும் உள்ளது மை. அடுத்து பாருங்க, வரு வரப்பு கலப்பை, இரண்டிலும் உள்ளது இப்பு இருக்கா? இப்பு. அடுத்து பள்ளி பட்டி, இரண்டிலும் உள்ளது பா. கண் மண், இரண்டிலும் உள்ளது மூணு சுழி இன். அடுத்து புதன் புவி, இரண்டிலும் உள்ளது பூ. நிர்வாகம் செய்ய தேவை, இதுலயே இருக்கு என்னது? நிர்வாகம் செய்ய தேவைன்னா தா லை மை இப் பா இன் பு, தலைமை பண்பு. சரிங்களா? அடுத்து பாருங்க, பத்திக்கு பொருத்தமான தொடரை தேர்ந்தெடுப்பேன் எழுதுவேன் சொல்லி கொடுத்துருக்காங்களா? இதுல இந்த பத்திக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. அப்துல் கலாம் அவர்கள் மிகவும் எளிமையானவர், மாணவர்களை பார்த்தால் மகிழ்ச்சி கொண்டவர், அவர்கள் மீது அன்பு செலுத்தியவர், எதிர்காலம் குறித்து கனவு காணுங்கள் என்று கூறியவர், மிகுந்த தன்னம்பிக்கை கொண்டிருந்தவர், அதனால் நீ முயற்சி செய்தால் நட்சத்திரங்களையும் பறிக்கலாம் என அனைவருக்கும் ஊக்கமூட்டியவர், அதனால் உலக மக்கள் அனைவராலும் விரும்பப்பட்டவர். அப்ப இந்த பத்திக்கு என்ன ஆன்சர் வரும்? அனைவருக்கும் பிடித்தமானவர். இதுதான் ஆன்சர். அடுத்து பாருங்க, அப்துல் கலாம் அவர்கள் இந்தியாவின் வளர்ச்சி குறித்தும் முன்னேற்றம் குறித்தும் தெளிவான பார்வையை கொண்டிருந்தார். குறிப்பாக இந்தியாவை அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் விண்வெளி ஆய்வு ஆகிய துறைகளில் வலுப்பெற்ற நாடாக அவர் கற்பனை செய்தார். அப்ப இதுக்கு என்ன வரும்? சமூக பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்துபவர். அடுத்து பாருங்க, அப்துல் கலாம் அவர்கள் நோயால் துன்பப்படுபவர்கள் மீது பரிவு காட்டுபவர். இதற்காக போலியோ நோய்களுக்கான எடை குறைந்த ஊன்றுகோலை கண்டுபிடித்தார். அப்ப இதுக்கு உண்டான ஆன்சர் அன் துன்புறுவோர் மீது அன்பு காட்டுபவர் அப்படின்னு சொல்லி நம்ம எழுதலாம். சரிங்களா?
அடுத்து பாருங்க, நான் தலைவரானால் செய்வதை எழுதுவேன். நம்ம பள்ளி தலைமை தலைவராக இருந்தோம் அப்படின்னா நம்ம என்னென்ன செயல்கள்லாம் நம்ம ஈடுபடலாம் பார்த்தீங்களா? காலை வழிபாட்டு கூட்டத்தில் என்ன செய்யலாம்? நான் மாணவர்களை வரிசையில் ஒழுங்குபடுத்துவேன். செய்யலாமா? அதுக்கடுத்து பள்ளி வளாகம் தூய்மையாக இருக்க நான் மற்ற மாணவர்களுடன் தூய்மை பணியில் ஈடுபடுவேன். நம்மளும் தூய்மை பணியில ஈடுபடலாம். அடுத்து பள்ளியின் குடிநீர் குழாய் மற்றும் கழிப்பறை குழாயில் தண்ணீர் வீணாகினால் உதனை அரைதனை சரி செய்ய ஆட்களை வரவழைப்பேன். அடுத்து என் நண்பர்கள் உணவை கீழே கொட்டினால் நான் இச்செயல் தவறானது என அவர்களுக்கு எடுத்துரைப்பேன். இந்த மாதிரி நம்ம தலைவரான ஒரு பொறுப்புள்ள இடத்துல இருக்கோம்னு அர்த்தம். அப்போ பொறுப்பான செயல்களில் நம்ம ஈடுபடணும். சரிங்களா? அடுத்து புத்தகத்தில் தேடி எழுதுவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? ஊர் மக்களுக்கு செய்தியை எவ்வாறு தெரிவித்தனர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எப்படி தெரிவித்தனர்? ஊர் மக்களுக்கு செய்தியை முரசு அறைந்து தெரிவித்தனர். அடுத்து பாருங்க, மக்கள் இங்கே படுத்து ஓய்வெடுப்பர், அதனை கண்டுபிடித்து எழுதுக. இப்போ மக்கள் எங்கே படுத்து ஓய்வெடுப்பர்? மக்கள் மரத்தடியில் படுத்து ஓய்வெடுப்பர். அடுத்து தட்டு தடுமாறி பூவண்ணன் தாங்கி பிடித்தார். இச்சொற்களை புத்தகத்தில் உள்ளவாறு முறைப்படுத்துகன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த சொற்கள்லாம் வச்சு எப்படி முறைப்படுத்தலாம் பாருங்க. தட்டு தடுமாறி கீழே விழப்போன மூதாட்டியை பூவண்ணன் விரைந்து சென்று தாங்கி பிடித்தார். இந்த மாதிரி எழுதலாமா? ஓகே. அடுத்து பூவண்ணனிடம் இருந்த சிறந்த நிர்வாக திறமைக்கான பண்புகள் எவை? என்ன பண்புகள் இருந்துச்சுன்னா சமூக பொருளாதார முன்னேற்றம், எதிர்கால சிந்தனை, மக்களிடம் பரிவு காட்டும் தன்மை. இந்த மாதிரி சிறந்த நிர்வாக திறமைக்கான பண்புகள்லாம் இருந்தது. சரிங்களா? அடுத்து பாருங்க, படக்கதையை படிப்பேன் நிறைவு செய்வேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ அப்பா அந்த தொப்பியை எங்கே வைத்தேன் காணவில்லையே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அம்மா அம்மா அப்பா எதையோ தேடி கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி இந்த சிறுவன் அவங்க அம்மாட்ட போய் சொல்கிறாங்க. அப்போ அம்மா என்ன சொல்கிறாங்க, எதை மறந்தாரோ தெரியவில்லையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே பக்கத்தில் ஒரு சிறுமி இருக்கா. அப்போ அவங்க அந்த பையனை கூப்பிட்றான், வா நான் மட்டை பந்து விளையாட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஆ பந்து, ஆ அப்பா தலையில் பந்து பட்டுவிடும் நகருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிறுவன் சொல்கிறான். உடனே ஆஹா நான் தேடிய தொப்பி இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அந்த தொப்பியை கண்டுபிடிச்சிட்டாரு. இப்போ அம்மா என்ன சொல்லுவாங்க, தொப்பியை தான் தேடினீர்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, நிகழ்வுகளை பட நிகழ்வுகளை எழுதுவேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த படத்துக்குள்ள படங்கள்லாம் பாருங்க. இங்கே யானை, சிங்கம், கரடி, குரங்கெல்லாம் இருக்குது. இங்கே ஒரு குளத்துல மீன் இருக்கு. ஆனால் குளம் எப்படி இருக்கு? நீர் இல்லாமல் வற்றி போயிருக்கா. அப்போ இந்த படக்கதையை பார்த்து நம்ம நிகழ்வுகளை எழுதலாமா? பாருங்க, காட்டில் குளம் ஒன்று இருந்தது. அதில் தண்ணீர் வற்றி போய் மீன்கள் வாடி கொண்டிருந்ததை யானை, சிங்கம், குரங்கு, கரடி, எலி போன்றவை பார்த்தனர். இந்த மாதிரி எழுதலாம். அடுத்து பாருங்க, அடுத்த படத்துல என்ன செய்கிறாங்க, இந்த மூங்கில் காட்டில் அந்த மூங்கில் குச்சிகள்லாம் எடுத்துட்டு வந்து எல்லா விலங்குகளும் என்ன செய்யுது, அதை கட்டி எடுத்துகிட்டு வராங்க, இழுத்துட்டு வராங்க. கரடி வந்து இழுத்துட்டு வருது பாருங்க. இங்கே எலி வந்து என்ன செய்யுது, அந்த மூங்கில் குச்சிக்குள்ளே உள்ளேயும் வெளியும் போய் விளையாடுது. அப்போ என்ன எழுதலாம், மீன்களுக்கு உதவ வேண்டும் என்று அருகில் இருந்த மூங்கில் காட்டிற்கு சென்று மூங்கில் மரக்குச்சிகளை எடுத்து வந்தனர். அது மூங்கில் மூங்கில் குச்சிகளை வச்சு என்ன பண்ணுறாங்கன்னா, அருகில் இருந்த நீரோடைக்கு சென்று அந்த மூங்கில் குச்சிகள் எல்லாம் ஒன்றாக இணைத்து அந்த நீரோடையிலிருந்து பைப் மாதிரி, இப்போ நம்ம வீட்டில் குழாய் மூலயமா தண்ணி வருதுல, அந்த மூங்கில் குச்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா உள்ள ஓட்டையாக தானே இருக்கும், எம்டியாக தான் இருக்கும். ஸோ அதுலேருந்து அதை வந்து இணைத்து விட்டோம் அப்படின்னா அதுலேருந்து தண்ணீர் வர்றதுக்கு வழிவகை செஞ்சுட்டாங்க அந்த விலங்குகள்லாம். இப்போ எப்படி செல்லாம், அருகில் இருந்த நீரோடைக்கு சென்று அங்கிருந்து மூங்கில் குச்சிகளை ஒன்றோடொன்று இணைத்து குழாய் மாதிரி செய்து குளத்திற்குள் நீர் பாய்ச்சினர். இந்த மாதிரி எழுதலாமா? அடுத்து என்ன பண்ணுறாங்க, நீர் வந்தோடனையும் எல்லாம் ஜாலியாக விளையாடுறாங்க பாருங்க. மீன்களும் விளையாடுது, இந்த விலங்குகளும் ஜாலியாக விளையாடுறாங்க. அதான் குளம் முழுவதும் நீரால் நிரம்பியதும் அனைவரும் மகிழ்ச்சியுடன் குளத்தில் விளையாடி கொண்டிருக்கின்றனர். சரிங்களா? அப்போ பட நிகழ்வுகளை பார்த்து நம்ம அதுக்குண்டான இதை எழுதணும். என்ன நிகழ்வுகள் இருக்கோ அதுக்குண்டானதை வாக்கியமாக நம்ம எழுதணும். ஓகே, அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, கதையை எழுதுவேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் என்ன கான்செப்ட் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு பூக்கள் இரண்டு பறவைகள் இடம்பெறுமாறு கதை எழுதுக. அப்போ ஏதாவது ரெண்டு பூக்கள் இருக்கணும், அப்புறம் ஏதாவது ரெண்டு பறவைகள் வந்து இருக்கணும். அது இடம்பெறுமாறு கதைகள் எழுதலாமா? பாருங்க, ஒரு மரத்தின் மேல் புறாவும் மயிலும் பேசி கொண்டிருந்தனர். அப்பொழுது மயில் கூறியது, எனக்கு பூக்கள் என்றால் மிகவும் பிடிக்கும். நான் சோலைகளை பூக்களில் நடுவில் அமர்ந்திருப்பது பிடிக்கும். அதிலும் குறிப்பாக ரோஜா பூ என்றால் பல வண்ணங்களில் இருக்கும் என்றது. உடனே புறா, எனக்கு மற்ற பூக்களை காட்டிலும் தாமரை பூ என்றால் மிகவும் பிடிக்கும் என்றது. ஏன் நான் புறாவுக்கு தாமரை பிடிக்குதுன்னா, தாமரை நமது தேசிய மலர் என கூறியது. உண்மைதானே? தாமரை என்னது? நமது தேசிய மலர். அப்ப இந்த கதையில ரெண்டு பூக்கள் இடம்பெறுது. ஒன்று ரோஜா பூவும் இடம்பெறுது, இன்னொன்று தாமரை பூ. அதே மாதிரி இரண்டு பறவைகள், ஒன்று மயில், இன்னொன்று புறா. இந்த மாதிரி இரண்டு பறவைகள் இரண்டு பூக்கள் இடம்பெறுமாறு நம்ம கதையை எழுதியாச்சு. சரிங்களா? அடுத்து பாருங்க, படிப்பேன் மின்னுவேன்னு சொல்லி கொடு கொடுத்துருக்காங்களா? இதில் ஒவ்வொரு எழுத்துக்களும் எழுத்துக்களை ஒன்றோடு ஒன்று சேர்த்து நம்ம படிக்கணும். படித்து அது ஒரு வாக்கியமாக படிக்க பழகணும். அதே மாதிரி அட்டவணையை படிப்பேன் விடை எழுதுவேன். இங்கே அட்டவணையிலும் சில வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. அதை படிச்சுட்டு கீழே கேட்கப்பட்ட வினாக்களுக்கு நம்ம விடை எழுதணும். என்ன கேட்டிருக்காங்கன்னா, வீட்டில் பயன்படுபவை எதெல்லாம் வீட்டில் பயன்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அட்டவணையிலிருந்து தான் எடுத்து எழுதணும். பாருங்க, பூட்டு, துண்டு, மிளகு, குடம், கதவு, முறம், சுண்டல், நூற்கண்டு, குளிரூட்டி, உளுந்து. இதெல்லாம் நம்ம வீட்டில் பயன்படுத்துகிறோமா? இதெல்லாம் இங்கே இருக்குது பாருங்கள். இந்த குளிரூட்டி, இங்கே நூற்கண்டு இருக்குது, இங்கே என்ன இருக்குது, உளுந்து இருக்குது, சுண்டல் இருக்குது, பூட்டு இருக்குது. இந்த மாதிரி என்னென்ன வார்த்தைகள்லாம் இங்கே நம்ம வீட்டில் பயன்படுற மாதிரி இருக்கோ அதை எடுத்து இங்கே எழுதணும். அடுத்து கூ எழுத்து உள்ள சொற்கள். கூ எழுத்துள்ள சொற்கள்ல எதுன்னு பார்க்கலாமா? படகு, குடம், குன்று, மிளகு, நுங்கு, குரங்கு, வடக்கு, குடுகுடு, குளிரூட்டி, தூக்கணா குருவி. இதெல்லாம் கூ எழுத்துள்ள சொற்கள். அடுத்து பாருங்க, படிப்பேன் மகிழ்வேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்களா?
இதை படித்து ஒவ்வொரு ஒரு வார்த்தை கொடுத்தா அந்த வார்த்தையோட இன்னொரு வார்த்தையை சேர்த்து நம்ம படிக்கணும். அப்போ அதை வந்து ஒரு வாக்கியமாகவே உருவாக்குற அளவுக்கு நம்ம படிக்கலாமா? பாருங்க, கூடு குருவி கூடு, தூக்கணா குருவி கூடு, மரத்தில் தூக்கணா குருவி கூடு. அடுத்து கூட்டம், குரங்கு கூட்டம், குளிக்கும் குரங்கு கூட்டம், குற்றாலத்தில் குளிக்கும் குரங்கு கூட்டம். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? வண்டி, நுங்கு வண்டி, தள்ளும் நுங்கு வண்டி, சிறுமி தள்ளும் நுங்கு வண்டி. அடுத்து பாருங்க, திருவிழா, உள்ளூர் திருவிழா, மகிழ்ச்சி தரும் உள்ளூர் திருவிழா, அளவில்லா மகிழ்ச்சி தரும் உள்ளூர் திருவிழா. இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் நம்ம இணைத்து இணைத்து எழுதுனா ஒரு வாக்கியமாக உருவாக்குறதுக்கு நம்ம பழகிக்கணும். ஓகேங்களா? இங்கே குயிலக்கா வீடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் மாதிரி கொடுத்துருக்காங்க, அதை படித்து நீங்கள் பாருங்கள். இப்போ இன்னைக்கு உண்டான லெசனில் நம்ம என்னெல்லாம் பார்த்தோம்னா தேர்ட் லெசனுக்கு உண்டான ஒர்க் புக்கோட ஆன்சர்ஸ்லாம் பார்த்தோம். அடுத்த ஒரு கிளாஸில் வேற ஒரு ஆன்சர்ஸை நம்ம வேற ஒரு லெசனோட ஆன்சர்ஸை நம்ம பார்க்கலாம். Okay students, thank you.